அங்கே இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கான கொடுக்கக்கூடிய பஸ்ஸு அதெல்லாம் சரியாக பராமரிக்கலை. அங்கே வந்து பார்த்தா அந்த பஸ்ஸெல்லாம் சரியாக தீண்டு போடாமல் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது.
அது சிறு சிறு குறைகள் இருக்குன்னு பாக்குறீங்க, அப்படிதானே?
சிறு சிறு குறை இல்லை, நிறைய குறை இருக்குது.
இல்ல, அதான் என்ன முக்கியமான பிரதான பிரச்சனை என்ன?
அதான் சொல்கிறேன், இதான் சொன்னதான் கோயிலினுடைய
இவ்வளவுதானா? கிளீனா இல்லைன்றீங்களா?
இப்போ தொடர்ந்து திமுக இப்ப விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்றது இல்ல. இப்ப புதிதாக கட்சி ஆரம்பிச்சிருக்க நடிகர் விஜயும் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாம இருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த கட்சியானது ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, கட்சி அலுவலகத்தில் நோம்பி கொண்டாடுறாங்க, பக்ரீத் வாழ்த்து சொல்கிறாங்க, கிறிஸ்மஸ்க்கு வாழ்த்து சொல்கிறாங்க. நாம் தொடர்ந்து சொல்கிறோம், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணும். நீங்கள் சொன்னால் நாங்கள் அழைப்பில் ஏற்கனவே அனுப்பிச்சிருக்கோம், வந்து வாழ்த்து சொல்லணும், ஏதாவது ஒரு இடத்துல கலந்துங்க அப்படி சொல்கிறோம். இது வரைக்கும் எந்த விதமான பதிலும் வரல.
இல்ல, நடிகர் விஜயும் இப்ப அதே மாதிரியான பாணியில இருக்காரு, அவரும் வந்து விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து.
விஜய் பார்க்கல, போக போக தெரியும். வாழ்த்து சொல்லலை, ஆனால் அவருடைய நடைமுறை அரசியல் இப்போ தான் புதுசாக வந்திருக்காரு, நமக்கு இனிமேல் தான் தெரியும்.
ஆ ரைட்
பரவாயில்ல.
ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல், Tamil Nadu முழுக்க சிஎம் கூட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
Down down down.
இல்லை, ஏற்கனவே இதே தமிழக மண் மட்டும் அல்ல, இந்தியா முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் 57, 62, 67 எல்லாம் இங்கே இருந்துச்சு. நம்ம எல்லாம் பார்த்தோம். காங்கிரஸ் கட்சியினுடைய ஜனநாயக விரோத போக்கு ஏறத்தாழ இந்தியாவில் 54 முறை மாநில அரசுகளை கலைத்தது. சில மாநிலங்கள் இரண்டாக பிரிக்கப்பட்டது. இதன் காரணமாக அந்த தேர்தல் நடத்துகிற முறையே மாறிவிட்டது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவதனால என்ன பிரச்சனை? ஒருவேளை இப்போ ஆளுகிற மாநிலங்கள், இப்போ தமிழ்நாட்டுக்கு இன்னும் 2 வருஷம் இருக்கு, இடையிலேயே ஆட்சி போயிருமா? இந்த மாதிரி மட்டும்தான் சிந்திப்பதா எனக்கு தோணுது. இந்தியாவில் பெரும்பான்மை மாநிலங்களில் பாஜக ஆட்சி, பாஜக கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. அப்போ இங்கே இருக்கிற திமுகவுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் மேற்கு வங்காளத்துக்கு இருக்கிற நடைமுறை தான் எல்லா பாஜக ஆட்சி நடக்கிற மாநிலத்துக்கும் வரப்போகுது. ஒரே நாடு ஒரே தேர்தல், தேர்தல் செலவு பணம் நமக்கு மிச்சமாகும். மக்களுக்கான திட்டங்கள் செயல்படுத்துவது ஒவ்வொரு முறையும் முடக்கப்படுகிறது. கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துருச்சு, இந்த திட்டம் நிறைவேற்ற முடியாது, தேர்தல் முடிஞ்ச உடனே எடுத்துக்கலாம். மூணாவது, தேர்தல் பணியில் ஈடுபடக்கூடிய அனைத்து ஊழியர்களையும் வருவாய்த்துறையிலையும் கல்வித்துறையிலிருந்து தான் நம்ம எடுக்கிறோம். அவங்க இதில் ஈடுபடுறதுனால வருஷத்துக்கு 2 தேர்தல்னா அவங்க ரெகுலராக பார்க்கக்கூடிய பணிகள் எதையுமே பார்க்க முடியாமல் போயிடுது. இப்படி நாட்டினுடைய ஒட்டுமொத்த அரசியல் தலைவருக்கும் சரி, அரசாங்கத்துக்கும் சரி, மத்திய அரசுக்கும் சரி, மாநில அரசுக்கும் சரி, தேர்தல் நடத்துவதே ஒரு வேலையா இருந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முயற்சி தான். இந்த முயற்சி இன்னும் ராம்நாத் கோவிந்த் ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிற பரிந்துரை தான் ஏற்றிருக்கிறாங்க. இன்னும் நிறைய விவாதிக்க வாய்ப்பு இருக்கிறது, பாராளுமன்றத்தில் கருத்துக்கள் விவாதிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதற்குள் கண்ணை மூடிக்கொண்டு ஏன் எதிர்க்கிறார்கள் என்று புரியவில்லை.
இந்த ஒரே நேரத்துல இப்ப தேர்தல் நடத்தி நடுவுல ஒரு ஆட்சி கவிழ்ந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கங்களேன், ஒரு ஆட்சி கலையுது அப்படின்னா அது மீண்டும் வந்து நாடு முழுவதும் மீண்டும் தேர்தல் நடத்தப்படுவோம். மீண்டும் அந்த ஒரே தேர்தல் ஒரே நாடு அப்படிங்கிற அந்த நடைமுறையே மீண்டும் சிக்கலுக்கு உள்ளாகும்.
எல்லா நேரமும் எல்லா நம்ம குடும்பத்திலையும் சரி, பொது வாழ்க்கையிலையும் சரி, இப்படி நடந்தால் என்ன ஆகும்னு நினைச்சா வாழ்க்கையே கிடையாது. ஒரு தேர்தல், ஒரு மாநில அரசு இடையிலே அவர்கள் கவிழ்ந்தாலோ, நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் ஆட்சி இழந்தாலோ மீண்டும் தேர்தல் நடத்தப்படும். ஆனால் அந்த தேர்தல் மீதம் இருக்கிற காலத்திற்கு மட்டும் நடத்தப்படும் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இதெல்லாம் விவாதம் தானே, எல்லாத்துக்குமே ஒரு ரெமெடி இருக்குல்ல. இந்த பிரச்சனை வந்தால் என்ன செய்வது இவங்களும் கேட்கலாம், அவங்களும் சொல்லலாம். நாடு முழுவதும் ஒரே நாளில் சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் தேர்தல், அடுத்து 100 நாட்கள்ல உள்ளாட்சிக்கு தேர்தல், இது எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரே வாக்காளர் பட்டியல். நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம நாட்டில் மற்ற வேலையை நிம்மதியாக பார்க்கலாம், அந்த தேர்தல் வேலையை முடிச்சுட்டு. அதை வந்து நம்ம ஒரு சீர்திருத்தம், ஜிஎஸ்டி சீர்திருத்தம் கொண்டு வந்தா அதை குறை சொன்னீங்க. ஜிஎஸ்டி 2017-18 தமிழ்நாட்டுடைய வருவாய் 31,000 கோடி ஜிஎஸ்டிக்கு முன்னாடி, இன்னைக்கு 61,000 கோடி. அது ஆனால் இல்லைம்பிங்க. சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டம், இந்தியாவில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் சுற்றி இருக்கிற நாடுல சிறுபான்மையாக இருக்காங்க, அவங்களுக்கு உதவ முடியுமா அப்படின்னு பார்த்தா அதை எதிர்ப்பீங்க. காஷ்மீரில் பயங்கரவாதத்தை ஒடுக்கிறதுக்கு 370 சலுகை தான் காரணமாக இருக்கு, அதை ரத்து பண்ணால் அதை எதிர்ப்பீங்க. டிமானிட்டைசேஷன் பணம் மாற்று திட்டம், கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு கள்ள பணத்தை ஒழிக்கிறதுக்கு ஒரு திட்டம் கொண்டு வந்தால் அதை எதிர்ப்பீங்க. எல்லாத்தையுமே எதிர்க்கிற மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தலை எதுக்குறீங்க. நாட்டுக்கு எது நல்லதோ அதோ மத்திய அரசும் மோடி அரசும் கொண்டு வருகிறார்கள். இதை விவாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
சார்,
பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்க்கணும்.
தமிழகத்துல வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு டோல், நம்பர் ஆஃப் டோல்ஸ் வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகமா இருக்கு.
சார் என்ன சார்?
டோல் சுங்க toll road toll sir.
டோல் 67 டோல் இருக்கு. Highest toll தமிழ்நாட்டில் தான் இருக்கு. குஜராத்ல ஒரு டோல் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கூட பேசியிருக்காரு.
சார் உதயகுமார் எல்லாம் இந்தியா பூரா டோல் இருக்கு, டோல் இல்லைன்னு சொன்னா நீங்க யாரும் நம்பாதீங்க.
ஏன் எதனால டோல் அதிகமா தமிழ்நாட்டுக்கு விதிக்கிறாங்க? குஜராத்ல எத்தனை இருக்கு சார்?
இல்ல 67 டோல்.
குஜராத்ல எத்தனை
நீங்க அதிகமா இருக்கு, பீரியடு முடிஞ்சதை மூடணும், அதை
யார் மூடணும் சார்?
கண்டிப்பா நாங்களும் அதை வந்து நாங்கள் எதிர்க்கலை. ஒரு காலாவதியான பீரியடுடைய இருக்கக்கூடிய டோல்களை மூட வேண்டும் என்று எங்கள் தலைவரும் சொல்லியிருக்காங்க, அந்த கருத்தையும் மேலே தெரிவிச்சிருக்காங்க.
இல்ல, உங்க அமைச்சர் தான் மத்தியில இருக்காரு.
டோல் வந்து இந்தியா பூரா இருக்கு. டோல் எதுக்கு வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும்.
குஜராத்ல எத்தனை டோல்?
டோல் வந்ததுனால இவ்வளவு பெரிய வளர்ச்சி, அந்த வளர்ச்சிக்கு பொதுமக்களுடைய பங்களிப்பு இருக்கணுங்கிறது இது சட்டப்படி நிறைவேற்றப்பட்டு தான் நடக்குது.
இல்ல, குஜராத்ல ஒண்ணு கூட சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர்
அது எனக்கு உதயகுமார் சொன்னதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க பாருங்க, நீங்க போய் பாருங்க.
அது எப்படி இருக்குன்னு
உதயகுமாரை சொல்லாதீங்க, நீங்க போய் பாருங்க.
சார், துரைப்பாக்கத்துல இன்று காலை 6 மணிக்கு ஒரு இளம்பெண் வந்து வெட்டி துண்டு துண்டா வெட்டி சூட்கேஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
இல்லை, இதெல்லாம் நடக்கலைன்னா தாங்க ஆச்சரியப்படணும். பள்ளிக்கூட மாணவிகளுக்கு பிரச்சனையா இருக்கு. 2 பேராசிரியர்கள் மாணவியை வந்து பாருக்கு கூப்பிடுறாங்க, நைட்டு இரவு நேரத்தில் தண்ணி போட கூப்பிடுறாங்க. மாணவர்களை நேற்று பாளையங்கோட்டையில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் மாணவர்களை தவறாக பயன்படுத்துறது கூப்பிட்டுருக்காங்க. எவ்வளவோ நேற்றுக்கு முன்தினம் ஒரு பெண்ணை கூட்டியல் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க கடலூர் பகுதியில். எல்லாம் தினசரி படுகொலை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, என்கவுண்டர் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு முன்னாள் தேசிய கட்சியினுடைய முன்னாள் தலைவராக இருக்கிற ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்த பிறகு 28 கொலை நடந்திருக்கு. அவர் படுகொலைக்கு பிறகு 28 கொலை நடந்திருக்கு. இதெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் நாங்கள் இதை பற்றி பேசுகிறோம். இதெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் நான் PM ஸ்ரீ ஸ்கூலில் பணம் வரலன்னு பேசுவோம். இப்போ இந்த கேந்திரிய வித்யாலயம் அம்மா கேட்டிருக்காங்க, இடம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொடுக்க முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இடம் கொடுக்க முடியாதுன்னா நீங்கள் நாங்களே இடம் 5 ஏக்கர் ஃப்ரீயாக தரேன்னு ஒரு அறக்கட்டளையிலேருந்து கேட்டு வாங்கி கொடுக்குறாங்க. பக்கத்தில் இருக்க கர்நாடகாவில் 51 KVA பள்ளிகள் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் 32 தான் இருக்குது. மீதி எல்லாம் 11 மாவட்டத்தில் KVA பள்ளிகள் இல்லை. அதெல்லாம் வரலாம், நவோதயா பள்ளிகள் வரலாம். இதுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு முட்டுக்கட்டையாக இருக்காங்க. இந்த பள்ளிக்கூடத்துக்கு இவங்க ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்கணும் மத்திய அரசுக்கு. இவங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க, தற்காலிக வகுப்பறைகள் கூட ரெடியாக இருக்குது, நீங்கள் உடனே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தமிழக அரசு சொல்லணும். ஆனால் நேற்றைக்கு அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழியை பார்த்துருக்காங்க, அவர் செய்கிறேன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் ஏற்கனவே கவர்னர் அப்பாயின்மெண்ட் வாங்கினதுனால அவருக்கும் ஒரு தலைமை நிர்வாக அதிகாரி அவரும் சொல்லட்டுங்கிறதுக்காக அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. படுகொலை சம்பவங்கள் நீங்கள் தினசரி காலை பத்திரிகை திறந்தீங்கன்னா, தொலைக்காட்சி செய்திகளை பார்த்தீங்கன்னா தினசரி 2-3 கொலைகள் இருக்கிறத இங்கே யாருமே நம்ம மறுக்க முடியாது. அதை பற்றி இங்கே பேச நான் நேரம் இல்லை. ஏன்னா இவங்க பவள விழா நடத்துறதுலையும் துணை முதல்வரை பற்றி பேசுறதுலையுமே திமுக காரங்களுக்கு பொழுது போயிட்டு இருக்கு.
சார், இப்போ 2 நாட்களுக்கு முன்னே விஜய் வந்து இவரோட பெரியாரோட நினைவிடத்துல போய் மரியாதை செலுத்திருக்காரு. இப்போ தமிழ்நாட்டுல வந்து விஜயும் வந்து பாத்தீங்கன்னா திராவிட அரசியல் தான் முக்கியன்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காரா சார்? இதை எப்படி பாக்குறீங்க
அவர் இப்போதானே வந்திருக்காரு, இப்போ பெரியார் இடத்துக்கு போயிருக்காரு, நாளைக்கு எந்தெந்த இடத்துக்கு போக போறாருன்னு தெரியல. அது அவர் மனசுக்குள்ளே தான் இருக்கும். இன்னும் அவர் தீவிர அரசியலுக்கு வரல. ஒருவேளை மாநாட்டுக்கு பிறகு வர்றாரான்னு தெரியல. பெரியார் நினைவிடத்துக்கு போகிறது அவர் இஷ்டம், அவருக்கு அந்த உரிமை இருக்குது. நேற்று உதயநிதி கூட சொல்லியிருக்கிறார், பெரியாரை தொடாமல் இங்கே அரசியல் செய்ய முடியாதுன்னு. பெரியாருக்கும் அவங்க திராவிட அரசியலுக்கும் சம்மந்தம் இருக்கலாம், தேசிய அரசியலுக்கும் பெரியாருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எங்களுக்கெல்லாம் அவரை தொட வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாடு ஆன்மீக பூமி, இது உலகத்தில் எவராலையும் மறுக்க முடியாது. இங்கே வாழ்ந்த மன்னர்களுக்கு மாளிகைகள் கிடையாது. ஆனால் அந்த மன்னர்கள் கட்ட கோபுரங்கள் தான் வான் உயர இங்கே நிலைத்து நிற்கிறது. இந்தியா மட்டுமல்ல, உலகத்தில் தமிழகத்தில் இருக்கிற அளவிற்கு ஒரு ஆன்மீக கோபுரங்கள், ஆன்மீக பழக்க வழக்கங்கள், ஆன்மீக திருவிழாக்கள் உலகில் எங்கேயுமே இல்லை. இது ஆன்மீக பூமி, பெரியார் பூமி இல்லை.
சார்? ஆனா அவரோட முன்னெடுப்புகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா திராவிட அரசியலை முன்னேற்ற மாதிரி தானே இருக்கு. ஏன்னா பெரியார் சிலைக்கு போறது, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிச்சவங்க கூட அதிகமா குற்றச்சாட்டு வச்சது வந்து பாத்தீங்கன்னா பாஜக தானே, மத்த யாரும் அதை பற்றி குற்றச்சாட்டு வைக்கலையே.
இல்லை, இது பொதுமக்களுக்கு தெரியணுங்க. நாங்கள் மட்டும் குற்றச்சாட்டு வச்சு பிரயோஜனம் இல்லை. எல்லா பண்டிகைக்கும் நாங்கள் வாழ்த்து சொல்கிறோம். கிறிஸ்துமஸ் விழாவுக்கு பாரத பிரதமர் அவர்கள் தன்னுடைய இல்லத்தில் கூப்பிட்டு கிறிஸ்துவ தலைவர்கள் கிறிஸ்துவ மக்களுக்கு விருந்து கொடுக்குறாங்க. நேற்றைக்கு கவர்னர் அவர்கள் வேளாங்கண்ணி மாதா கோயிலில் போய் மண்டியிட்டு பிரார்த்தனை பண்ணுறாரு. கவர்னரை நம்ம குறை சொன்னதுக்காக சொல்கிறேன், சனாதனத்தை பற்றி பேசுகிறாருன்னு சொன்னதுக்காக நான் சொல்ல வர்றேன். எங்கள் தலைவர்கள் எல்லா விழாவும் கொண்டாடுறோம். பாஜக இருந்து கடந்த ஆண்டு மட்டும் ரம்ஜான் நோன்பு 42 இடத்துல திறக்கப்பட்டிருக்கு. 42 முறை ரம்ஜான் நோன்பு திறந்திருக்கோம். ஆனால் நீங்கள் இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல கலைஞர் விரும்பலை, ஸ்டாலின் விரும்பலை, அதே வழியில நானும் போவேன்னு விஜயும் போறாருன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க வழியில உதயநிதி போறேன்னு சொல்லலாம், பிள்ளையார் சிலையை வச்சுக்கிட்டு பொம்மைங்களாம். ஆனால் விஜயும் நான் அப்படித்தான் போறாராங்கிறது அவங்க பரிசீலிக்கணும், பார்க்கணும். பெரும்பான்மை மக்கள் மனதை புண்படுத்தாதீங்க. நான் இதை அரசியலா பார்க்கல, பெரும்பான்மை மக்களுடைய உணர்வா பார்க்கிறேன்.
வந்து இது ப்ளே பண்ணிடுங்க.
ரெக்கார்ட் பண்ணிட்டேன் உங்களுக்கு.
இல்லை எந்த இல்லை, உங்களது ஃபர்ஸ்ட்லேருந்து ப்ளே பண்ணிடுங்க. எனக்கு பீன்ஸ் மட்டும் எடுத்துட்டு.
செய்கிறதாக சொல்லியிருக்கின்றார்கள்.
தொடர்ந்து இப்போ இந்து கோயில்களை வந்து தமிழக அரசு கிட்ட இருந்து விடுவிக்கணும்னு மத்திய அமைச்சர்கள் சொல்றாங்க, நீங்களும் கோரிக்கை வைக்கிறீங்க. அது அரசனுடைய இதுல இருக்கிறது என்ன பிரச்சனை சார்?
இல்லை, புரியல.
இந்த அரசு கட்டுப்பாட்டுல இருந்து கோயில்களை விடுவிக்கணுன்றதை தொடர்ந்து ஒரு கோரிக்கையா வைக்கிறாங்க. இப்ப நிர்மலா சீதாராமன் கூட அதை சொல்லியிருக்காங்க.
இல்லை, இப்போ இந்த அரசாங்கமானது கடவுள் நம்பிக்கை இல்லாத அரசாங்கம்.
ஏன்
1000 ஆண்டு 1500 ஆண்டு இருக்கக்கூடிய வழிபாடு கொடுக்கக்கூடிய கோயிலும் கூட பராமரிப்பு இல்லாமல் இன்றைக்கி மரங்களாக முளைச்சிட்டு இருக்குது. பல லட்சக்கணக்கான கோடி வருமானம் வரக்கூடியது கோயிலுடைய பராமரிப்பு இல்லை. அதனால் இந்த அரசாங்கமானது அறநிலைத்துறையானது இந்த கோயிலை விட்டு வெளியேறணும் அப்படின்னு இந்து முன்னணி பல பல வருடங்களாக கோரிக்கை வச்சு போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்.
2000 கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்க இல்லையா? நம்பிக்கை இல்லாத அரசு எப்படி செய்ய முடியும்?
அதாவது கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறது மக்கள் பரி அறநிலைத்துறை பண்ணுறது இல்லை.
அறநிலைத்துறை.
அறநிலைத்துறை அனுமதி வாங்குறதுக்கே லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்குது. பக்தர்களாக பணம் தர்றாங்க. அந்த மாதிரியான இதில்.
பத்திரிகை அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
மொடக்குறிச்சி தொகுதியில் கிளாம்பாடிங்கிற பகுதியில் வந்து ஒரு கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் ஆரம்பிக்கிறோம். அதுக்காக முயற்சிகள் ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. டோனர்ஸ் மூலம் இடம் வாங்கி அதில் வந்து கேந்திரிய வித்யாலயா அமைக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்குறோம். அது பற்றி விவாதிக்கிறதுக்காக இன்னைக்கு கவர்னர் வந்து பார்த்தோம். அவரும் வந்து எனக்கு ஹெல்ப்பை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு.
அனுமதி கிடைக்கிறதுல எதுவும் பிரச்சனை இருக்கா மேம்? அந்த மாதிரி
அதில் ஒன்றும் பிரச்சனையும் ஒன்றும் இல்லை.
இல்ல,
ஜஸ்ட் ஆரம்பிக்கிறோம். அது ஸ்டேட் கவர்மெண்ட்டும் நேற்று மினிஸ்டரை பார்த்து, எஜுகேஷன் மினிஸ்டரை பார்த்தோம். அவர் வேணுங்கிறத செஞ்சு கொடுக்குறேன்னு இருக்காரு. அது கவர்னர் அதை பற்றி பேசியிருக்கிறோம். ஒன்றும் பிரச்சனை.
இது டெல்லியில சொல்லியிருக்கீங்களா மேடம்? இல்ல இங்க மாநிலத்துல சொல்லியிருக்கீங்களா?
டெல்லியில் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பெர்மிஷன் கொடுக்கணும். டோனர்ஸ் வந்து லேண்ட் வாங்கியாச்சு, அவங்க கொடுத்துட்டாங்க. அதனால் இவங்ககிட்டையும் நாங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் பேசியாச்சு, அவங்களும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. It's forward பண்ணுறேன்ட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் வந்து அவங்க கேந்திர வித்யா அமைப்பிற்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
ஓகே மேடம். நீங்கள் சார் விடுங்க.
ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல், தமிழ்நாடு முழுக்க சிஎம் கூட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஏற்கனவே இதே தமிழக மண் மட்டும் அல்ல, இந்தியா முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் 57, 62, 67 எல்லாம் இங்கே இருந்துச்சு. நம்ம எல்லாம் பார்த்தோம். காங்கிரஸ் கட்சி.